Hi friends, Ponni upcoming episode என்னென்னு பார்க்கலாம். சக்தி சோகமாக இருக்காங்க. அப்படியே தான் பொண்டாட்டியை பற்றி எல்லாம் தப்பாக சொல்கிறாங்களே அப்படின்னுட்டு உடனே அவங்க அக்கா வீட்டுக்காரரு, என்ன சக்தி வேலைக்கு போகலையா அப்படிங்கல. டக்குன்னு அவங்க அண்ணன் என்ன பண்ணுறாங்க, ஏன் மாமா நீங்கள் வேலைக்கு போகலையா, அடுத்தவங்களை மட்டும் வேலைக்கு போகலையான்னு கேட்குறீங்க, நீங்கள் போக வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. என்னடா என்ன என் புருஷனை பற்றி இப்படி தப்பாக பேசுகிற அப்படின்னு பவானி சொல்கிறாங்க. என்னக்கா அடுத்தவங்கள சொன்னால் மட்டும் கோவம் வருதுல, தன்னை சொன்னால் மட்டும் கோவம் வருதா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு எப்போ போகணும்னு அவனுக்கு தெரியும், நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா பிரீத்தி பெரிய சூட்கேஸோட வெளியில் வராங்க. என்னம்மா பிரீத்தி எங்கே போகிற அப்படின்னு ஜெயா கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, இனிமேல் நான் அந்த வீட்டில் இருக்கலை, நான் எதுக்கு இனிமேல் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா எதுக்குமா இப்படிலாம் சொல்கிற, நீ இது உன் வீடுமா, இது உன் வீடு மாதிரிலாம் இல்லை, நீ இங்கே தான் இருக்கணும், எதுக்கு தப்பு பண்ணவள இந்த வீட்டில் இருக்கல, நீ இருந்தா என்ன அப்படின்னு ஜெயா கேட்குறாங்க. பிரீத்தி இருந்துட்டு அப்படி கரெக்டாக பொன்னி வெளியிலேருந்து உள்ளார வர்றாங்க. இவங்க இவ மூஞ்சில முழிக்கவே எனக்கு பிடிக்கல ஆண்டி, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இந்த வீட்டில் இருக்கா, நான் எப்படி இங்கே இருக்கிறது அப்படிங்கல. பொன்னி இருந்துட்டு, ஏன் பிரீத்தி போக வேண்டியதானே, எப்படி ஏன் இருக்க வேண்டியதானே, இருக்காமல் போகிற காரணம் நான் உன்னை பற்றி தப்பு சொல்லிட்டேன், அதனால நீ போகணும்னு நினைக்கிற அப்படி தானே அப்படின்னு பொன்னி சொல்லலை. இங்கே பார் மரியாதையை பேசு அப்படின்னு இருக்கையில சக்தி என்னன்னே தெரியல, அமைதியாகவே இருக்காரு. என் பொண்டாட்டி அப்படி இல்லை அப்படின்னு அடித்து சொல்லியிருந்தாருன்னா சக்திக்கு ஒரு ஜே சொல்லலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பொன்னி பக்கட்டும் தப்பு இல்லை, பிரீத்தி பக்கட்டும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பக்கட்டும் ஜிஞ்சாக் போட்டுக்கிட்டு இருக்காரு சக்தி. அப்படியே அமைதியாகவே இருக்காரு. வாயை மூடு பிரீத்தி, யாரை பார்த்து என்ன பேசுற, என் பொண்ணு அப்படிப்பட்டவ இல்லை அப்படின்னு ஒரு அடித்து பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுக்கும் பேசாமல் இருக்காங்க. ஏன் பிரீத்தி இப்போ எதுக்கு உனக்கு என்ன ஆச்சு, நீ ஏன் போற அப்படின்னு இங்கிட்டும் தடவி கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா பொன்னி நீ என்ன நினைச்சாலும் சரி, நான் என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு பிரீத்தி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் உன்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அதுக்காகத்தான் நீ வீட்டை விட்டு போற அப்படின்னு பொன்னி சொல்ல, பாருங்க ஆண்டி அவ கிடக்குறாப்பா நீ விடுமா அப்படின்னு சொல்லிட்டு நீ வா அப்படின்னு சொல்லல. இங்கே பொண்ணு என்ன பண்ணுறாங்க, உன் மேலே எல்லா தப்பும் இருக்கு, நீ சக்தியை அடையத்தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க அப்படின்னு எல்லாத்தையும் நான் வெட்ட வெளிச்சமாக காமிச்சிட்டு தாண்டி இந்த வீட்டை விட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் யாரும் எதுவும் பேசணும்னு அருகதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு எங்கேருந்து போயிடுறாங்க. பிரீத்தியை பார்த்து நீ வீட்டுக்குள்ளே இருக்கணுமா, நீங்கள் இருக்காம போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சக்தி மாடியில் போய் அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் அண்ணனும் ஆறுதல் சொல்கிறாங்க. என்னடா ஏன்டா இப்படிலாம் நடக்குது உன் வாழ்க்கையில், நான் என்னப்பா பண்ணுவேன், நான் பொண்ணு என்ன நான் நம்பாமே இருக்கேன், அவளும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு புலம்பி தள்ளுறாரு சக்தி. அடுத்து தனியாக இருக்கிற சக்தியை பார்த்து பிரீத்தி என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது இவளை ஏற்றி விடணும் நல்லா அப்படின்னு நினைக்கிறாங்க, முடிவு பண்ணுறாங்க. போயிட்டு போய் சக்திகிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சக்தி நீ ஏன் கவலைப்படுற, நம்மளை பிரித்தது அவளை பற்றி அவளே இந்த வீட்டில் இருக்கா, நீ அதெல்லாம் எதுவும் கவலைப்படாத, உனக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி நல்லா ஏற்றி கொடுக்குறாங்க. உடனே சக்தி வந்துட்டு செம்ம கோவமா, நிறுத்து பிரீத்தி, என்ன யாரை பார்த்து என்ன பேசுகிற, அவள் வந்து நம்ம வாழ்க்கையை பிரிக்க நினைச்சாளா, யார் சொன்னது அவள் நம்ம வாழ்க்கையை பிரிச்சான்னு, நீ தான் நம்ம வாழ்க்கையை பிரிச்ச, என்ன சக்தி இப்படிலாம் சொல்கிற அப்படிங்கல. ஆமாம் அவள் கல்யாணத்தை நிறுத்தினா நிறுத்தலை, இல்லை இவளே இல்லை தன்னாலேயே கல்யாணமே நின்றுச்சுன்னு வைவேன், அதை பற்றிலாம் நான் ஒன்றும் சொல்லலை, ஆனால் இங்கே பணம் காசு இல்லைன்னு தானே நீ போன, கல்யாணம் நின்னதுக்கு காரணம் யாரு, நீ தாலி கட்டுற மேடையிலேருந்து எந்திரிச்சு போனதுனால தானே ஏன் போன அப்படிங்கிறாங்க சக்தி.
அது வந்து சக்தி அவ சொன்னதுனால தானே, அவ சொல்லிட்டா உனக்கு எங்கே போச்சு புத்தி, நீ வந்து சொந்தமாக யோசிக்க மாட்டியா, உங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காண்டி சொத்து சங்கம் இல்லைன்னு விட்டுட்டு போன தானே, அப்போ உன் மேலே தானே முழுக்க முழுக்க தப்பு, நம்ம கல்யாணம் நின்று போனதுக்கு காரணம் நீ தானே, யார் என்ன சொன்னா என்ன, எவங்க என்ன சொன்னா என்ன, எனக்கு என் சக்தி தான் முக்கியம் அப்படின்னு நீ இருக்கலையே அப்படிங்கல. இல்லை சக்தி அது வந்து இங்கே பார், வாயை மூடு, நீ பேசுறதுக்கு தகுதியே இல்லை, நான் கூட நினச்சேன் நீ பாவம் அப்படின்ட்டு, ஆனால் பொன்னி சொன்னதெல்லாம் இப்போ தான் தோணுது, நீ வந்து அடிக்கடி நீ அவளை பற்றி நீ என்கிட்ட வந்து அடையிறதுக்கு மாதிரி தான் வந்திருக்க அப்படி இப்படின்னு சக்தி சொல்கிறாங்க. இப்போ பிரீத்தி இருந்துட்டு என்ன சக்தி என்னை பார்த்து நீ இப்படி பேசிட்டியே அப்படிங்கல, வாயை மூடு, நான் என் பொண்டாட்டி நல்லவன் நிரூபிக்கிறதுக்கு அவள் எவ்வளோ பாடுபடுறாளோ அதே அளவுக்கு நான் அவளுக்கு உறுதுணையாக இருப்பேன், ஆனால் கனவுல கூட நினைக்காத நான் உன்னை மறுபடியும் கல்யாணம் பண்ணிப்பேன், லவ் பண்ணுவேன்ட்டு, அது இந்த ஜென்மத்தில் நடக்காது, பொன்னி தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. பிரீத்தி இருந்துட்டு அப்படியே ஆடி போகிறாங்க. என்ன இது இவர் இப்படி பேசுகிறாரே, இவர் மனசில் இப்படி இருக்காளே பொன்னி, இவள் இவ்வளோ கெட்டவன் சொல்லி நிரூபிச்சும் இந்த மாதிரி அப்படி பேசுகிறாரே, அசைக்க முடியலையே, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கல. அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, எடுத்துக்கிட்டு பேசுகிறாங்க. என்னடியாச்சு, அவள் இந்த வீட்டை விட்டு போயிட்டாளா இல்லையா, எங்கே அவள் போகிறா, இருந்துக்கிட்டு பயங்கரமாக நாட்டி ஆடுறா, என்ன பண்ணுறா தெரியுமா, அத்தையவே அடக்கி பேசுகிறா, அவள் ரொம்ப துளிர் விட்டு போச்சு அப்படிங்கிறாங்க. நீ பயப்படாதடி, தைரியமாக இரு, எப்படியாவது சக்தியை வளைச்சு போட பாரு அப்படிங்கிறாங்க. எங்கே இவன் தான் அதுக்கு மேலே பொன்னி பொன்னின்னு அப்படியே உயிர் என்ன உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் பொண்டாட்டி மேலே உசுரா இருக்கானே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. நீ எப்படியாவது அந்த வீட்டை விட்டு வந்துடாத அப்படிங்கிறாங்க. நானும் ஆடுனேன், நான் அந்த வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு உடனே ஆண்டியும் போகாதம்மா நீ இங்கே இரு அப்படின்ட்டாங்க. எல்லாரும் இங்கே இருன்னு சொன்னதில் ஒரு நியாயம் இருக்குது, ஆனால் சுந்தரம் எப்படின்னு தெரியல, நல்லா நடிக்கிறாங்க. நீ இரு பிரீத்தி, எதுக்கு பிரீத்தி போகணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே இந்த சுந்தரம் தான். சுந்தரத்தோட வெட்ட வெளிச்சம் எப்போ வெளியில் வரப்போகுதுன்னு தெரியல. அடுத்து பொண்ணு என்ன பண்ணுறாங்க, வேலை தேடி வெளியில் போகிறாங்க. அப்படிங்க பிரீத்தியை பார்க்குறாங்க. சக்தி வா சக்தி போவோன்னு பிரீத்தி கூப்பிடல, இனிமேல் நான் என் கூட நீ வர வேணாம், நானும் உன் கூட வரல, நீ ஆட்டோ பிடிச்சி தனியாக போய்க்கோ அப்படிங்கிறாங்க. என்ன சக்தி, ஏன் இப்போ நான் என்ன பண்ணேன் உன்னைய, என்ன பண்ண ஏது பண்ணலாம் தேவையே இல்லை, நான் வந்து என் பொண்டாட்டி தவிர இனிமேல் நான் யாரையும் என் கூட சேர்த்துக்க மாட்டேன், நீ தைரியமாக தாராளமாக போய்க்கோ, ஆனால் என் கூட வரணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லி பிரீத்தி அனுப்பிட்டு பொன்னியை பின்னாடியே போகிறாரு. பொன்னி வா பொன்னி, நான் எங்கே போகணுமோ நான் உன்னை கொண்டே விடுறேன் அப்படிங்கிறாங்க. வேணாம் சார் நீங்கள் போங்க, உங்களுக்கு 1008 வேலை இருக்கும், நான் என் வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பொன்னி சொல்கிறாங்க. என்ன பொன்னி நீனு என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க என்னை பற்றி, நான் உங்களை புரிஞ்சுக்கணுமா அப்படின்னு பொன்னி கேட்க, நான் உன்னை என்ன புரிஞ்சுக்கல? நல்லா புரிஞ்சு சபையில் எனக்காக பேசிட்டீங்களே, நான் உனக்காக பேசலைனாலும் உன் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும் பொன்னி, அதுக்கு தெரியலன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, எனக்காக ஒரு வார்த்தை என் பொண்டாட்டி அப்படி பேசலை அப்படின்னு நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் அப்படி இல்லையே, பேசாமல் தானே இருந்துட்டீங்க, நான் ஒரு வேளை அப்படி செஞ்சிருப்பணும் அப்படின்னு நினச்சிங்கல்ல, அப்புறம் எதை வச்சு எந்த மூஞ்சி வச்சுட்டு என் கூட பேச வர்றீங்க? பேசாதீங்க. சண்முக மாமாவுக்கும் மாமனாருக்கும் இல்லை ஒரு நம்பிக்கை கூட உங்களுக்கு என் மேலே இல்லையே, அப்புறம் என்ன பேசுறீங்க? நீங்கள் என் வழியை பார்க்க விடுங்க, நான் போய் வேலைக்கு போய் சம்பாரித்து நான் சமைக்கணும், என் வேலையை பார்க்கணும், எனக்குன்னு ஒரு காசு கொடுக்கணும், சுயமரியாதை. இந்த வீட்டில் இருக்கேன்ல, அதான் என்னை வீட்டில் மடமா சத்திரத்தில் இருக்கேன்னு கேட்டாங்கல்ல, அதுக்கு நான் சம்பாதிக்க போகணும், ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வேகமாக கிளம்பி போகிறாங்க. சக்தி அப்படியே பின்னாடியே பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க.
ஏன் பொண்ணு இப்படி என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.